சுஹாசினி மேடமோட ஃபவுண்டேஷன் நாம் ஃபவுண்டேஷன்ல இணைஞ்சிருக்கீங்க இல்லையா? மேடம் உங்களை பார்த்தாங்களா? உங்களுக்கு அங்கிருந்து என்ன மாதிரியான ஹெல்ப் எல்லாம் கிடைக்குது?
2010ல் வந்து நாம் ட்ரஸ்ட்டாக ஆரம்பிச்சது.
ம்.
ஸ்டார்டிங்லேயே. அப்போது இதுக்கு முன்ன ஒரு அமைப்பில் வந்து இந்த சிங்கிள் உமன்ஸ்க்காண்டி போட்டு ஒரு மாநாடு மாதிரி நடத்துனாங்க. அப்போது ஹாசினி மேடம் வந்தவங்க தான், இல்லை இவங்களுக்கு யார் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு ட்ரஸ்ட்டாக ஆரம்பிக்கிறேன்னு இவங்க ட்ரஸ்ட்டு ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். என் கூட இன்னும் 2 பேர் அவங்களையும் ஜாயின் பண்ண வச்சேன். இப்போ சிங்கிளாக இருக்க பெண்கள்லாம் கொஞ்சம் சூழ்நிலை இருக்கவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்கெல்லாம் கூட நான் மெம்பர்ஸ் ஆக்கினேன். இப்போ அந்த மெம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கே 350 பேர் இருக்கிறோம் நாங்கள். இப்போ புதுசாக நாங்கள் வந்து நாங்களாக ஒரு 4-5 பேர் சேர்ந்து தையல் கிளாஸ் இது ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து சவேராவில் இந்த பேகு எல்லாம் கொண்டு வந்தோம் இல்லையா, எல்லாமே பேகு பர்ஸு எல்லாமே நாங்கள் இது பண்ணுறது தான். அது கொண்டாந்து வச்சோம். அப்புறம் நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா நாம் ட்ரஸ்ட்டை வந்து 15 வருஷமாக நான் இப்போ வந்துட்டுருக்கேன். அவங்க நல்ல மாதிரி தான் இருக்காங்க. எனக்கு ஒரு ஆப்ரேஷன் கூட உதவி பண்ணாங்க. அந்த தையல் மிஷின் அவங்க கொடுத்தது தான். அதை ஒரு சின்ன மிஷின் தான் வச்சுருந்தேன், கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அந்த தையல் மிஷின் அவங்க கொடுத்தது. இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு, என் பையனுக்கு பெரிய ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
அந்த டைமில் வந்து ஒரு டாக்டர் அவங்க தான் இது பண்ணி அவங்க மூலியமாக தான் என் பையன் பொழைக்கவே மாட்டான்னு சொன்ன பையன் 20 நாள்லேயே உயிரோட நான் கூப்பிட்டு வந்தோம். மூளையிலேருந்து ரத்தம் கசிஞ்சு அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய ஹெல்ப்புகள் வந்து என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு நிறையா பண்ணியிருக்கிறாங்க.